அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 12/9/2025 ஆவணி மாதத்தின் 27ஆம் நாள் வெள்ளிக்கிழமை மகாபரணி. மகாபரணி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகாபரணி ரொம்ப விசேஷமான நாளாகவே கருதப்படுது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மகாபரணிக்கு என்ன அதீத சக்தி இருக்குமோ அதே சக்தி இந்த ஆவணியில் வரக்கூடிய மகாபரணியிலும் இருக்குது. இந்த நாள் நாம செய்ய வேண்டிய நிறைய வழிபாட்டு சூட்சமங்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. மகாலயபட்ச நாட்கள்ல அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கஷ்டங்கள் தீரணும், துன்பம் தீரணும், கர்ம வினை தீரணும் அப்படின்னா தினம்தோறும் வழிபாடு செய்யணும். வழிபாட்டுடைய அடிப்படையே நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய காரியங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். எதற்காக வழிபாடு செய்யறோம்? குடும்ப ஒற்றுமைக்காக, இல்ல பண தேவைக்காக, இல்ல தீராத கடன், இல்ல அப்படின்னா குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்கல, இத மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒவ்வொருத்தருமே வழிபாடுகளை செய்துட்டு இருக்கிறோம். அந்த வழிபாட்டுடைய பலன் நமக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னா நம்பிக்கை மிக மிக அவசியம். கடவுள் இருப்பதை நம்பிக்கையால் மட்டுமே தான் உணர முடியும். நிறைய பேர் நீங்க கடவுளை பார்த்தீங்களா, நான் பார்த்தனா, இதை மாதிரிலாம் விவாதங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா கடவுளை நாம பார்க்கிறது அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கை அடிப்படையான விஷயம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமே பார்த்தீங்கன்னா நீங்க நம்பிக்கையோடு செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல தவறாம வீட்டுல தீபம் ஏத்துங்க. இந்த தீபத்திலையும் சூட்சமும் இருக்கு. அதை பத்தி நான் அடுத்த பதிவுல பதிவு செய்றேன். முதல்ல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை காலை எழுந்ததும் செஞ்சிருங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துல கூடுமான வரைக்கும் கண்ணாடி பாத்திரம் அல்லது பீங்கான் பாத்திரமா இருக்கணும். அந்த பாத்திரத்துல கல்லுப்பை நல்லா நிறைச்சுக்கோங்க. நிறைச்சிட்டு அதன் மேல ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் வச்சு, இப்ப இந்த நீங்க கல்லுப்பு எடுத்து வச்சு நாணயமும் எலுமிச்சம்பழமும் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, இந்த கிண்ணத்தை உங்க வீட்டுடைய இந்த இடத்துல வைக்கணும். பொதுவா கல்லுப்பு அப்படிங்கிறது திருஷ்டி கழிக்கவும் பயன்படுத்தலாம், பண வரவு அதிகரிக்க செய்யவும் பயன்படுத்தலாம். ஏன்னா தன ஆகர்ஷண சக்தி கல்லுப்புக்கு அதிகமா இருக்கு. உங்களுக்கு என்ன பண தேவை இருக்கோ அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனதார குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு உங்க வீட்டோட வடகிழக்கு மூலையில வைக்கும் போது கண்டிப்பா தன ஆகர்ஷண சக்தி பெருகி தொழிலையும் வெற்றி உண்டாகும், பணவரவும் அதிகரிக்கும், குடும்பத்திலையும் நிம்மதி நிலைத்து நிற்கும். மறுநாள் நீங்க அந்த கல்லுப்பை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க, இல்ல தண்ணீர்ல கரைச்சு அப்புறப்படுத்திருங்க. எலும்புச்சம்பழத்தை நான்காக கீறி உள்ள குங்குமம் தடவி உங்க தலையை சுத்தி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு ஆலயத்துல, விநாயகர் கோயிலோ முருகன் கோயிலோ அம்பாள் ஆலயமோ, அல்லது சனிக்கிழமைங்க நான் பெருமாள் கோயிலுக்கு போனேன், இல்ல ஈஸ்வரன் கோயிலுக்கு போனேன், நவகிரக ஆலயத்துக்கு போனேன், இல்ல எனக்கு இது எதுவுமே சாத்தியம் இல்லை, ஆதரவற்றவர்கள் கொடுக்கலாமா, ஏதோ ஒரு விஷயத்துக்கு அந்த 1 ரூபாயை பயன்படுத்திடுங்க.
ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தோடு இந்த நாளை துவங்குங்கள். காலையில் செய்யுங்க. காலையில எழுந்ததும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்துல இரவுக்குள்ள எப்ப நேரம் கிடைச்சாலும் செய்திருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.